ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரிவிங்க. கடந்த சில நாட்களாக நமது உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால நம்மளால வீடியோ போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் mesham, அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாகவோ அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. நேற்றைக்கு உலக மகளிர் தினம். நேற்றைக்கு நாள் விஷ் பண்ண முடியல. ஸோ லேட்டான உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் அன்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி லைஃப்பை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. அனைத்து விதமான செல்வங்களையும் நீங்கள் வாழ்வில் பெற முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் உங்கள் லைஃப்பை வந்து ஹேக் பண்ணுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலையிலே காணும் பொழுது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் அவர் குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலைகள் காரணமாக, கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது எண்ணங்கள் எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது நண்பர்களே. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையுதுங்க. செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும்.
ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோய்களிலிருந்து நீங்கள் இன்னைக்கு நிவாரணம் பெற மாற்று மருத்துவத்தை இன்னைக்கு ட்ரை பண்ணுவீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இன்றைய தினம் உங்களது கடன்கள் அனைத்து அனைத்தையும் நீங்கள் முழுமதி முழுவதுமாக செட்டில் செய்து விடக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாள். அசைய சொத்துக்கள் வாங்குறதுக்கான நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடு வாங்கலாம். அல்லது அலுவலகத்தை வந்து சொந்தமாக ஒரு பில்டிங் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சொந்தமாக அலுவலக பில்டிங் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அசைய சொத்துக்கள் வாங்குவதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் சரி, அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷம் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக கைகூடும் என்பதால் நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்டிக்கான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களது வாழ்க்கை துணையுடன் அமையுங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் பிக்னிக் சென்று மதிப்புமிக்க நினைவுகளை நீங்கள் கண்டிப்பாக ரிமார்க்கபிளாக ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம் என்பதனால அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் மாறி வரும் இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப உங்களுக்கான டெக்னிக்குகளை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியது, மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதை அதை முக்கியமாக நீங்கள் கடைபிடியுங்கள். இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் உங்கள் வீட்டை நீங்கள் சுத்தம் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். இன்றைய தினம் சில பணத்தை வந்து நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் முதலீடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் முதலீடுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு மன திருப்தி, மன அமைதி பெறுவதற்கான முதலீடுகள் எதுங்கிறதை தெரிஞ்சுக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அது மதம் சம்பந்தமாக கூட இருக்கலாம். இன்றைய தினம் உங்களது சூழ்நிலைகள் என்ன, உங்களது தேவைகள் என்ன அப்படின்ற மாதிரியான புரிதல் நல்லா ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு நண்பர்கள் இன்னைக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்கன்றதுனால நண்பர்களோட அதிகமான நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக செலவிடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் சில மாறுபட்ட அப்ரோச், வித்தியாசமான அணுகுமுறை மூலமாக உங்களது எதிர்பார்ப்புகளை நீங்கள் பூர்த்தி செல்லக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பொழுதுபோக்குகளில் இன்னைக்கு நீங்க அதிகமான ஆர்வம் கொண்டு காணப்படுவீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்க முடியும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய ஒரு நல்ல புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களோட வாழ்க்கை செழிக்கும். மனதில் புதுமையான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள் இன்றைய தினங்க.
ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடா பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு கடினமான வேலைகளை கூட சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்து இன்றைய தினம் ஆர்வமான நாள் பொழுதுபோக்கில் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு நிறைந்த நாளாகவே அமையுது நண்பர்களே. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மனசுல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வித்தியாசமான சில அப்ரோச் மூலமாக காரியங்களை நீங்கள் சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்வீங்க. ஆனா இன்னைக்கு சிக்கனமா செயல்படுவீங்க. அதுவும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்க கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினத்தை உதவிகரமானதாக ஒரு அடித்தளம் மிக்க நாளாக அமைத்து தர கண்டிப்பாக இன்னைக்கு காத்திருக்கு. எனவே இன்றைய தினம் சிக்கனம் கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்வது எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. மனத்தெளிவு நிறைந்த மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.